ஒரு தவறை நாம் செய்து விட்டோம். அந்த தவறை செய்து விட்டுட்டு தேவனுடைய சமூகத்துல மன்னிப்பு கேட்கும் பொழுது ஆண்டவர் அதை மன்னிக்க கூடியவரா இருக்கிறார். ஆனா அதே தவற மற்றவர்கள் செய்யும் பொழுது நான் வந்து என்ன பண்றேன்னா அதை தீவிரித்து நியாயந்திருக்கக்கூடியவனா இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, என்னுடைய வாழ்க்கையில அதை தவற வச்சுக்கிட்டே அங்க போய் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? நியாயந்தீர்க்கிறேன். அன்றைக்கு இருந்த பரிசேயர்கள் இதைத்தான் செய்து கொண்டிருந்தார்கள். தேவன் அதை ரொம்ப அழகா சொல்லி காமிச்சிட்டார். பாருப்பா, நீ என்ன அளவினால அளக்கிறையோ ஆட்டோமேட்டிக்கா அது உனக்கு என்ன செய்யறது? உன் சகோதரனை குறித்து அவன் தவறு செய்யறதை எல்லாம் அழகா பாக்குறியே, உன் கண்ணில் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய மரச்சட்டம் உத்திரத்தை நீ என்ன செய்யவில்லை, பார்க்கல. அதுல இருக்கிற ஒரு சின்ன உதிரத்தை என்ன பண்ற, எடுத்து போட தேடிக்கொண்டிருக்கிறாய். என்றைக்குமே மற்றவர்களை திருத்த போகிற நான் மிக கவனமா இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில நான் அந்த தவறை அடிக்கடி செஞ்சுக்கிட்டு அங்க போய் நான் திருத்த போகிறேன் பேர் வழின்னு போய் நின்னோன்னு சொன்னா தேவ கோபம் மிக கொடூரமானதா இருக்கிறது. ரொம்ப கவனமா இருக்கணும்.